யாழ் மறை மாவட்ட அகவழி குடும்ப நல நிலையத்தால் நடாத்தப்படும் உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமா மற்றும் இறையியல் பட்டப்படிப்புக்கான புதிய விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. 2 வருட காலத்தை கொண்ட உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமா பயிற்சி நெறிக்கு ஆர்வமுள்ளவர்களும் 3 வருட காலத்தை கொண்ட இறையியல் பட்டப்படிப்புக்கு காப்போத உயர்தரத்தில் சித்தி அடைந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம் எனவும் இக்கற்கை நெறிகள் வார இறுதி நாட்களில் இடம்பெறும் எனவும் அகவழி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை மேனுவேல் பிள்ளை டேவிட் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் இக்கற்கை நெறிகளுக்கான விண்ணப்பங்களை யாழ் பட்டிக்ஸ் வீதியில் அமைந்துள்ள அகவழி குடும்ப நல நிலைய அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கற்கை நெறியில் இணைந்து கொள்ள விரும்புவோர் வருகின்ற மார்கழி மாதம் 15ஆம் திகதிக்கு முன்னர் விண்ணப்பிக்க முடியும் எனவும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்களை 0767366655 மற்றும் 0779047651 என்ற தொலைபேசி இலக்கங்களூடாக பெற்றுக்கொள்ள முடியும். இறையியல் பட்டப்படிப்பிற்கான சான்றிதழ் உரோமிலுள்ள ஊர்பானியானா பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்படும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.